சிறுசொல். இதன் ஆசிரியர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். மகா பண்டிதமணி மைக்கோ என்னும் மை. கோபாலன் பற்றி ஆய்வு செய்வதற்காக பெர்கலி பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருந்த லிண்டா தன் ஆய்வில் இந்த அரிய குறிப்பினை ஒன்றினை தந்திருக்கிறார். அது தமிழ் வரலாற்றில் விசித்திரமானதும் எதிலும் பதிவு செய்யப்படாமலும் போன இரண்டு தமிழ் அறிஞர்களுக்குள் நடைபெற்ற ஒரு முரண் உறவு பற்றியது. மைக்கோவின் தமிழ் இலக்கிய பணி என்ற தலைப்பில் ஆய்வு செய்ய தமிழகம் வந்த லிண்டா மைக்கோவின் சொந்த ஊரான காட்டுப்பரணை என்ற ஊரில் உள்ள அவரது குடும்பம் மற்றதும் அவரது மாணக்கர்கள் பலரிடம் நேரில் ஆய்வு செய்தும் அவரது கட்டுரைகள் படைப்புகளை விரிவாக வாசித்தும் மைக்கோ பற்றி நிறைய அறிந்து கொண்டார். அப்பொழுது மைக்கோவின் ரங்கூன் பெட்டி ஒன்றில் எழுதி அனுப்பப்படாத இரண்டு கடிதங்களை லிண்டா கண்டு எடுத்தார். அவை நறும்பூரனார் என்ற தமிழ் ஆய்வாளருக்கு எழுதப்பட்டதாகும். அந்த கடிதத்தில் மைக்கோ தனது ஆய்வு போக்கில் உள்ள தவறுகளை ஒத்துக்கொள்வதாகவும் இருவருமாக இணைந்து ஒரை என்ற அந்த சொல் பற்றி ஆய்வை கைவிட்டு விடலாம் என்றும் எழுதியிருந்தார். லிண்டாவிற்கு ஒரை என்ற சொல்லின் பின்னால் என்ன இருக்கிறது என்ற ஆர்வம் உண்டாகி அதை தேடி அலைய ஆரம்பித்தாள். அப்பொழுது அவளால் நம்ப முடியாத புதிர்கதை போன்ற முடிச்சுகளுடன் மைக்கோ பற்றிய செய்திகளை அறிய துவங்கினாள். 1890களின் இறுதியில் இரண்டு தமிழ் அறிஞர்கள் தமிழகத்தின் வேறு வேறு நகரங்களில் வசித்துக் கொண்டிருந்தார்கள். மைக்கோ என்று சுருக்கமாக அடையாளம் காணப்படும் மை. கோபாலன் அதில் ஒருவர். அவர் லண்டனில் டிலிட் படித்து பட்டம் பெற்றவர். மற்றவர் வேட்டவலம் கிராம பள்ளி ஒன்றில் கணித ஆசிரியராக வேலை பார்த்து கொண்டு தமிழியல் ஆய்வில் விற்பன்னராக இருந்த நறும்பூரனார். மைக்கோ லண்டனில் சரித்திரம், நிலவியல் மற்றும் உயர் விஞ்ஞானம் படிக்க சென்றவர். அங்கே சமஸ்கிருத பேராசிரியராக இருந்த மான்டேகுவின் சிபார்சின்படி தமிழ் மொழியின் வரலாற்றை ஆய்வு செய்ய துவங்கி அதில் டாக்டர் பட்டம் வாங்கினார். மைக்கோவின் ஆய்வுப்படி தமிழ் சமஸ்கிருதம் வழியாகவே உருவானது என்றும் தமிழ் இலக்கியங்கள் சமஸ்கிருத தாக்கத்தால் உருவாக்கப்பட்டது, அதற்கென எந்த விசேஷமும் இல்லை என்றும் உறுதியாக தெரிவித்தார்.
இவருக்கு மாறாக நம்பூரனார் தமிழிலிருந்துதான் சமஸ்கிருதம் அதிகம் கடன் பெற்றது என்றும் தமிழ் இலக்கியங்கள் சமண பௌத்த தாக்கத்தால் பெரிதும் உருவானவை என்றும் விளக்கி கட்டுரைகள் எழுதி கொண்டிருந்தார். மைக்கோவும் நறும்பூரனாரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டதே இல்லை. ஆனால் ஒருவர் மீது மற்றவர் மோசமான வசைகளையும் கடுமையான தாக்குதல்களையும் தொடுத்தனர். மைக்கோ புதிதாக துவக்கப்பட்ட தென்னிந்திய பல்கலைக்கழகம் ஒன்றின் துணைவேந்தராக நியமிக்கப்பட்ட போது அதற்கு எதிராக கழுதைக்கு பூச்சூடி ஊர்வலம் நடத்தினார் நறும்பூரனார். மைக்கோ கைக்கு அதிகாரம் வந்தவுடன் அவர் தொடர்ச்சியாக ஆங்கிலத்தில் தமிழின் தொன்மையை வெறும் பழங்கதை என்று கட்டுரைகள் எழுதி உலக அறிஞர் சபையில் அங்கீகாரம் பெற்றார். மறுபக்கம் நறும்பூரனார் சைக்கிளில் சுற்றி அலைந்து கிராமம் கிராமமாக கல்வெட்டுகளை தேடி பிரதியெடுத்து மைக்கோவின் முயற்சிகளை முறியடித்தபடியே இருந்தார். காஞ்சியில் நடைபெற்ற தமிழ் அகில மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த மைக்கோவும் நறும்பூரனாரும் வேறு வேறு சத்திரங்களில் தங்கியிருந்தனர். அவரவர் சார்பு ஆய்வாளர்களை தயார் செய்து சண்டைக்கு அனுப்பினார். நறும்பூரனார் அந்த அரங்கில் ஒரை என்ற ஒரு சொல் போதும் தமிழின் தொன்மையை விளக்க என்று ஆதாரமாக விளக்கினார். ஆச்சரியமாக அதே சொல்லை முன்வைத்து தமிழை விட சமஸ்கிருதமே மேலானது என்று மைக்கோவும் ஒரு கட்டுரை எழுதி அங்கே வாசித்தார். எப்படி இருவரும் ஒரே சொல்லை தேர்வு செய்தார்கள் என்ற விந்தை அரங்கில் திகைப்பை உண்டு பண்ணியது. மைக்கோவும் நறும்பூரனாரும் அந்த அகிலத்திலும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்ளவே இல்லை. ஆனால் அவர்களது ஆதரவாளர்கள் மாநாட்டில் பெரிய கூச்சல் குழப்பத்தை உருவாக்கினார்கள். அன்றிலிருந்து 17 ஆண்டுகள் இரண்டு ஆய்வாளர்களும் ஒரை என்ற சொல்லை சொல் குறித்து திரும்ப திரும்ப பேசியபடியும் எழுதியபடியும் இருந்தார்கள். அவர்களுக்குள் முற்றுப்பெறாத பகைமை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. முடிவாக நறும்பூரனார் நீதிமன்றத்தில் தமிழை அவதூறு செய்வதாக மைக்கோ மீது வழக்கு ஒன்றினை தொடுத்தார். 6 ஆண்டுகள் வழக்கு நடந்து கொண்டிருந்தது. இடையில் நறும்பூரனார் நோய்வாய்ப்பட்டு இறந்துவிடவே மைக்கோ அவரோடு சேர்ந்து தமிழையும் ஒன்றாக புதைக்க வேண்டும் என்று கேலி செய்து அறிக்கைவிட்டார்.
வழக்கு கைவிடப்பட்டது. மைக்கோ அதன் சில ஆண்டுகளின் பிறகு இறந்தபோது குலக்கோடாரி ஒழிந்தான் என்று கட்டுரை தீட்டினார்கள் நறும்பூரனாரின் வாரிசுகள். ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாமல் விரோதித்து இறந்து போன அந்த இருவருக்குள்ளும் உள்ள உறவை தான் என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்னும் லிண்டா, ஒறை என்ற சொல் ஒரு சுழல் போல அவர்களை இழுத்து கொண்டு போனது. இன்றும் அவர்களது வாரிசுகள் ரகசியமாக இதே பகைமையை கொண்டு வாத பிரதிவாதங்களை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பது வியப்பாக உள்ளது என்றும் குறிப்பிடுகிறாள். பின் குறிப்பு: லிண்டா குறிப்பிட்ட மைக்கோவின் கடிதம் ஒரு கட்டுக்கதை என மைக்கோ ஆட்கள் மறுப்பதாகவும், தொடர்ந்து தான் ஆய்வை மேற்கொண்டபோது என்றும் ஒறை என்பதை முடிவு செய்வது தனிநபரின் வேலையில்லை, அது ஒரு சமூகத்தின் பொறுப்பு. இதற்காக தனியாக ஒரு இனக்குழு தன் வாழ்நாளை செலவழித்து ரகசிய ஆய்வை மேற்கொண்டு வருவதாக லிண்டா குறிப்பிடுகிறாள். முற்று. சிறு.